Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் பாபாவினுடைய சத்சரிதம் ஐம்பது அத்தியாயங்களும் நம்ம பார்த்துருக்கோம். அது இல்லாமல் நிறைய கதைகள், பாபாவினுடைய கதைகள் இருக்குது. அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அதாவது ஷீரடி அப்படின்னாலே சாய்பாபா ஞாபகம் தான் வரும். சாய்பாபா அப்படின்னு சொன்னாலே சத்சரிதம் தான் வரும். சத்சரிதம் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய Sindinga nine YouTube சேனலில் சாய் சத்சரிதம் ஐம்பது அத்தியாயங்களையும் உங்களுக்கு ஒரு வாரம் கூட தடை இல்லாமல் கொடுத்துருக்கேன். இப்போ இது பாபாவினுடைய அனுகிரகமா இல்லை பாபாவினுடைய கட்டளையான்னு எனக்கு தெரியல, என்னவோ திடீர்னு எனக்கு சத்சரிதம் இனிமேல் வாரத்துக்கு ஒரு முறை நம்ம சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. இது வந்து இந்த ஐம்பது அத்தியாயங்கள், இந்த சத்சரிதத்தில் வரக்கூடிய அத்தியாயங்களில் வராத நிறைய கதைகள் இருக்குது. அந்த கதைகளை தான் நான் இனி வரக்கூடிய வாரங்களில் வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு பகிர போகிறேன். அதுவும் வியாழக்கிழமையாகவே பகிரலாமே அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. சரி, இன்னைக்கு பாபாவினுடைய அற்புதத்தில் ஒரு சர்க்கஸ். அந்த சர்க்கஸில் நிறைய விலங்குகள் இருக்குது. அந்த விலங்குகளையெல்லாம் பார்த்து ரசிக்கிறதுக்கு எப்போதுமே கூட்டம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு புலி. அந்த புலி வந்து அந்த சர்க்கஸ் ஆரம்பித்த காலத்தில் தான் அந்த புலி அங்கே இருக்குது. அது வந்து மக்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு பார்ப்பாங்க. அந்த புலியும் வந்து ரொம்பலாம் வந்து யாரையும் தொந்தரவு பண்ணதே கிடையாது. அதுக்கு தேவையான உணவு கொடுத்துட்டாங்கன்னா அது பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கும். அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்க புலியை பார்க்கறதுக்கே அவ்வளோ கூட்டம் வரும். இப்படி அந்த புலி அந்த சர்க்கஸில் நீண்ட காலமாக இருந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் ஆகுது, அந்த புலிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. நிறைய மருத்துவங்கள்லாம் பார்க்குறாங்க. ஆனாலும் அந்த மருத்துவம் அந்த புலிக்கு சரிப்பட்டு வரல. அந்த புலியினுடைய உடல்நிலை போக போக மோசமாகிக்கிட்டே போகுது. அப்போது அந்த ஊரில் ஒருத்தர் வராரு. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி விலங்குகளுக்கு கூட கருணை காட்டுறதுக்கு பாபா இருக்காரு. அந்த பாபா கிட்ட நம்ம அந்த புலியை கூட்டிகிட்டு போனோம்னா அவர் வந்து இந்த புலிக்கு என்ன விதமான மருத்துவம் பண்ணலாம் அப்படின்றத அவர் சொல்லுவார் அப்படின்னா. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, என்னது புலிக்கு பாபா மருத்துவம் பார்ப்பாரா? பாபான்னா அவர் வந்து மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாரா, விபூதி தர்றாரா, அதோடு அவர் வேலை முடிஞ்சிடுச்சு. புலிங்கெல்லாம் வந்து எப்படி பார்த்துக்கணும் என்ன பண்ணணுன்றது எங்களுக்கு தான் தெரியும், நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த புலி நாளுக்கு நாள் மோசமாகிட்டே போகுது. அந்த சர்க்கஸ் ஓனருக்கு ஒரு நாள் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வருது. அவர் அன்றைக்கே சொன்னாரே, சீரடியில் பாபா இருக்கார், அவர்கிட்ட அழைச்சின்னு போகலான்னு சொன்னார், நம்ம வந்து புலி அழைச்சின்னு போக வேணாம், முதல்ல நாம் போவோம், நாம் போயிட்டு அவர் யார் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம், அதுக்கப்புறமா நம்ம புலியினுடைய நிலவரத்தை அங்கே சொல்லுவோம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, நேராக ஷீரடிக்கு போகிறாரு.
ஷீரடிக்கு போனோடனே அங்கே பாபாவுடைய அந்த ஆலயத்துக்கு போகிறாரு. பாபா அங்கே உட்காந்து எல்லாருக்கும் ஏதோ கதைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பாபாவை பார்த்த உடனே இவர் என்னது ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு பிச்சைக்கார மாதிரி இருக்கார், இவர்கிட்ட வந்தால் எப்படி புலி நல்லா ஆகும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இது பாபாவுக்கும் உள்ள உணர்றாரு. ஏன் வெளியவே நிற்கிறீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை கூப்பிட சொல்லிட்டு சொல்கிறாரு. அவரும் பாபா உங்களுக்கு உள்ளே கூப்பிட்றாரு அப்படின்னோடனே அந்த நபரும் உள்ளே வந்து நிற்கிறாரு. என்ன உடனே என்ன என்ன யோசனை, என்னை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்குன்னு நினைக்கிறியா, இவர்கிட்ட நம்ம என்னத்தை கேட்கறது அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னும்போது அவருக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இது, நம்ம பிச்சைக்காரன் நினச்சதை கரெக்டாக சொல்லிட்டாரு, நம்ம புலி இருக்குமா செத்துருமான்னு நமக்கு தெரியல, இவர்கிட்டயே கேட்டுருவோம் அப்படின்னு அவர் முடிவு வந்துட்டார். அப்போ விஷயத்த சொல்கிறாரு. பாபா, எங்ககிட்ட ஒரு நாங்கள் வந்து ஒரு சர்க்கஸ் நடத்திட்டு வரோம். அந்த சர்க்கஸில் நிறைய விலங்குகள் இருக்குது. அதில் ஒரு புலி ஒன்று இருக்குது. அந்த புலி வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருக்குது பாபா, அதை சரி பண்ணணும் அப்படின்னும் போது அப்போ இவர் என்ன சொல் பாபா என்ன சொல்கிறாரு, அது அந்த புலியை எங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிறார். அப்போ அவருக்கு வந்து புலியை இங்கே கூட்டிகிட்டு வர்றதுதா, அந்த புலியை இங்கே கூட்டிகிட்டு வரணும்னா எவ்வளோ செலவாகும்னு தெரியுமா, அது எவ்வளோ பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வரணும்னு தெரியுமா, அதுக்கு எவ்வளோ ஆளுங்களை காவலுக்கு போட்டு அனுப்பி வைக்கணும்னு தெரியுமா சாமி, நீங்கள் பாட்டு கூட்டிகிட்டு வாழ்றீங்களேன்னு அப்படின்னா ஒவ்வொரு நிமிடமும் பொக்கிஷமானது, நேரத்தை வீணாக்காதீங்க, அந்த புலியை எங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிறார் பாபா. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு அப்போவே தெரியும், எனக்கு ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி ஷீரடியில் ஒரு பாபா இருக்கார், அவர்கிட்ட போயிட்டு இந்த புலிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுன்னு சொன்னார், எனக்கு அப்போவே தெரியும், அவர் வந்து பக்தர்களுக்கு விபூதி தரதோடு அவர் வேலையை நிறுத்திக்க சொல்லுன்னு நான் அப்போவே சொன்னேன். ஆனால் வந்த பிறகு ஏதோ ஒன்று ரெண்டு நீங்கள் சரியாக தான் சொன்னீங்க, ஆனால் இப்போ சொன்னீங்க பாருங்கள் புலி எங்கே கூட்டிகிட்டு வான்னு, அப்போவே தெரிஞ்சு போச்சு நீங்கள் வந்து புலிக்கு எந்த நல்லதையும் பண்ண போகிறது இல்லைன்னு, அதனால நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னும் போது பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார், நீ யார்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியுதா இல்லையா, நீ முதல்ல போயிட்டு புலியை எங்கே கூட்டிகிட்டு வா, பாபா சொல்லிட்டார்ல புலியை கூட்டிகிட்டு வா அப்படின்றார். உடனே சரி எல்லாம் சொல்கிறீங்க, அந்த புலி இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது, சரி நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலியை கூட்டிகிட்டு வரத்துக்கு போகிறாரு. பாபா அப்போ சொல்கிறார், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இங்கே வர வரைக்கும் புலி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாரு. அவருக்கு கோவம் வருது. ஆமாம் இது வேற, நானே புலியை பத்திரமா கூப்பிட்டு வரணும்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன புலியை பார்த்தீங்களா, ஆ இங்கே நல்லாயிருக்கும் நல்லா இருக்காதுன்னு சொல்கிறதுக்கு, அது கம்முன்னு இருங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேண்டாம் வெறுப்பாக போகிறாரு. போயிட்டு மறுநாளே புலியை கொண்டு கூட்டிகிட்டு வர்றாரு. புலி வந்து கூண்டோட ஒரு வண்டியில் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வந்துட்டோடனே பாபா வெளியில் வராரு. வெளியில் வந்தோடனே அந்த புலியை பார்க்குறாரு. படுத்துட்டே அந்த புலி அந்த பாபாவை பார்த்த உடனே கொஞ்சம் எழுந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது.
சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். இந்த புலி வந்து படுத்துட்டே தான் இருந்தது, அசைய கூட இல்லை, த தலையை தூக்கி பார்த்துட்டு தொங்க போட்டுக்கோம் அப்படி தான் இருந்தது. ஆனால் பாபா உங்களை பார்த்தோன்னே அந்த புலி எழுந்து நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணுது பாபா அப்படின்னோடனே பாபா ஒன்றுமே சொல்லலை, சிரிக்கிறார். மறுபடியும் அவர் என்ன பண்ணுறாரு, மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வேண்டுதலை வைக்கிறாரு, பிரார்த்தனை வைக்கிறாரு. அந்த புலி எழுந்து நின்றுச்சு. நின்ன உடனே சுற்றி இருக்கிறவங்களாம் அப்படியே ஒதுங்கி போயிட்டாங்க. புலி என்னவோ கூண்டுக்குள்ளே தான் இருக்குது. அது எழுந்து நின்னதுக்கே மக்களினுடைய மனம் அவ்வளோ பதட்டப்படுது. பாபா என்ன சொல்கிறாரு, அந்த கேட்டை திறந்து விடுங்கன்றார். அந்த உரிமையாளர் சொல்கிறார், பாபா இது புலி, நீங்கள் என்னவோ நாய்க்குட்டி ஆட்டுக்குட்டின்னு நினச்சிக்காதீங்க, இது புலி, அது என்னதான் இருந்தாலும் மிருகம், அதனுடைய குணம் குணம்தான். அது உடம்புக்கு முடியலைன்னாலோ இல்லை வயசாயிடுச்சு அப்படின்றதுனாலையோ அது தன்னுடைய குணத்தை மாற்றிக்காது. வெளியில் வந்ததுன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை பாபா, யார் என்ன பண்ணணும்னு தெரியாது, வேணாம் பாபா அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் கதவை திறங்க அப்படிங்க, ஜன்னல் ஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற, கேட்டை ஓப்பன். பாபா சொல்கிறார், இல்லை நீங்கள் புளியை கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே விடுங்க அப்படின்றது. உடனே அந்த புளியை யோசனையோட கிட்ட போகிறாங்க. ஆனால் பாப்பா திறக்க மாட்டாங்க, பூட்டை ஓப்பன் பண்ண மாட்டுறாங்க. பாபா சொல்கிறார், நான் தான் சொல்கிறேன் இல்லையா ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னும் போது அப்போது அந்த கேட்டை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த புலி வெளியில் வருது. வெளியில் வந்த உடனே பாபா நிற்கிறாரு. சுற்றி இருக்கிறவங்களாம் பதட்டத்தோடு நிற்கிறாங்க. அந்த புலி எதுவுமே பண்ணல, யாரையுமே எதுவுமே பண்ணல. அப்புறம் பாபா ஒரு பக்கமாக உட்காந்தார், அமர்ந்தார். அமர்ந்த உடனே அந்த புலியும் பாபாவினுடைய காலடியில் உட்கா வந்து படுத்துது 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 அவ்வளோதான், இறந்து போச்சு. பாபா அந்த புலிக்கு முக்தி தந்த தருணம் அது. அந்த புலி யாரையும் எதுவும் பண்ணலை, யாரையும் பார்த்து உருமலை, யாரையும் பயமுறுத்தலை, யார் பக்கமும் திரும்பலை. பாபா உட்கார்ந்தாரு, பாபா பாதத்துக்கிட்ட வந்தது, படுத்தது, உயிரை விட்டது. இது வந்து பாபா புலிக்கு முக்தி தந்த தருணம் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. என்னன்னா, பாபா வந்து நம்மள மாதிரியான மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, மற்ற ஜீவராசிகளுக்கும் கருணையோட முக்தி தரக்கூடியவர் அப்படின்றத இந்த க கதை மூலமாக நமக்கு உணர முடியுது இல்லையா? அந்த புலி அங்கேயே இருந்து அங்கேயே செத்துருக்கலாம். ஆனால் அது பாபாவினுடைய பார்வைப்பட்டு அதுக்கு முக்தி அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்ட பிறகு அது யாராலையும் மாற்ற முடியாது. அவ்வளோ அத்தனை நாள் அந்த புலி வந்து தன்னுடைய உயிரை பாபாவினுடைய காலில் விடணும் அப்படின்றதுக்காகவே அப்படியே இழுத்து பிடிச்சி உட்கார்ந்துருக்கு. அதுதானே எவ்வளோ வைத்தியங்கள் பார்த்தாங்க, எவ்வளவோ ம உணவு முறையில் மருந்துகள்லாம் கொடுத்தாங்க, எதுக்குமே அந்த புலியினுடைய உடல் அதுக்கு ஏற்றுக்கலை அப்படின்னும் போது பாபாவினுடைய ஒரு பார்வை அந்த புலிக்கு முக்தியை தந்திருக்கு அப்படின்னும் போது அந்த புலி எவ்வளோ ஒரு புண்ணிய ஆத்மா இல்லையா?
இப்படி பாபாவினுடைய அற்புதங்கள் நிறைய. முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாபாவினுடைய அற்புதத்தை நம்ம பார்க்கலாம். இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.